வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம், குடியுரிமை இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய கூட்டாட்சியின் சிறப்பம்சங்களாவன. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதிகார பிரிவு, அதிகார பகிர்வு, சுதந்திரமான நீதிமன்றம், பிரதமரின் தலைமை, எழுதப்பட்ட அரசியலமைப்பு, இந்த 5 கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்ட் எதுனா அதிகார பிரிவு, அப்புறம் சுதந்திரமான நீதிமன்றம், எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 1, 3 மற்றும் 5 சரி. இந்த அதிகார பகிர்வு, பிரதமரின் தலைமை வந்து வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் அமைப்பின் மற்றொரு துணிச்சலான கூறு என்னவென்றால் இது மதச்சார்பற்ற அரசை நிறுவ முயல்கிறது. கீழ்காணும் கூற்றுகளில் மதச்சார்பற்ற அரசு பற்றிய கருத்துக்களில் பொருத்தமற்றது எது? இதுல பாத்தீங்கன்னா மத சமத்துவம் வழங்கப்பட்டுள்ளது, சிறுபான்மையினரின் பண்பாட்டு பாரம்பரியம் பாதுகாக்கப்பட்டுள்ளது, தீண்டாமை ஒழிக்கப்பட்டது, அதன் சில கருத்துக்கள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பொருத்தமில்லாதது வந்து இந்த ஆப்ஷனல் டி தான். அதன் சில கருத்துக்கள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மதச்சார்பற்ற என்பதன் உண்மையான பொருள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி அரச மதம் என்று ஒன்று இல்லை, அதாவது அரசிற்கு மதம் என்று ஒன்று இல்லை. மதச்சார்பற்ற என்பதன் உண்மையான பொருள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி அரச மதம் என்ற ஒன்று இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு எது? இந்த question answer optional B India. உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு எது? இந்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்க. சமய சார்பின்மை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒரு அங்கமாகும். ஒரு சமயம் சார்ந்த குழு மற்றொரு குழுவின் மீது ஆதிக்கம் செலுத்துதல், இது வராது. பொதுவாகவே வந்து சமய சார்பின்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த மதத்து மேலேயும் எந்த மதம் வந்து அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்த முடியாது. ஆனால் இங்கே செலுத்துதல்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து எந்த சமயத்தையும் பின்பற்ற அரசு அனுமதி அளித்தல், சமய விவகாரங்களில் அரசு நடுநிலைமை கொண்டிருத்தல். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி 1, 3 மற்றும் 4 மட்டும். இதுல 2 மட்டும் வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் யார்? இந்த question answer optional A Granville Austin. இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் யார்? இந்த question answer optional A Granville Austin. Next question, எந்த கருத்தியல் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்கும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, சமய சார்பின்மை. எந்த கருத்தியல் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்கும்? சமய சார்பின்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மதச்சார்பற்ற மக்களாட்சி பற்றிய பின்வரும் சொற்றொடரில் எது அல்லது எவை சரியானவை? அரசு எந்த ஒரு மதத்தாலும் கட்டுப்படுத்தப்படாது. ஒருவருடைய மதத்தின் நிமித்தம் அவர்கள் மீது அரசு பாகுபாடு காட்டும். பாகுபாடு காட்டாது, ஆனா பாகுபாடு காட்டுன்னு கொடுத்துருக்காங்க, இது வராது. ஒருவர் எந்த மதத்தை பின்பற்ற விரும்புகிறாரோ அதை கடைபிடிக்கும் உரிமையை அரசு அனைவருக்கும் உறுதி செய்கிறது. இது வரும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1 மற்றும் 3 ஆகியன மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் பொதிந்துள்ள சோசியலிச கோட்பாட்டின் தன்மையானது அரசு நடவடிக்கைகளில் சோசியலிச கருத்துக்களின் தாக்கம், மக்களாட்சி சோசியலிச அரசு நிறுவுவதை நோக்கமாக கொண்டது, கிழக்கு ஐரோப்பிய கூட்டு சோசியலிச முறையை போன்றது, முழுமையான மார்க்சியத்தின் தாக்கம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, 1 மற்றும் 2 ஆகியன மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி எனும் கருத்தாக்கத்தை சரியாக விளக்கும் கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தை அரசியலிலிருந்து மீட்டெடுப்பது. சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு வெவ்வேறு குழுக்களுக்கு வெவ்வேறு சட்டங்களை இயற்றுவது. இது தப்பு, எல்லாத்துக்கும் பொதுவான சட்டமாக தான் இருக்கணும். சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதாகும். இது சரி. சட்டத்தின் ஆட்சி என்பது இறைவழி கோட்பாட்டை முன்வைத்து செயல்படுவதாகும். இது தப்பு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 1 மற்றும் 3 மட்டும் சரி. நெக்ஸ்ட் வந்து ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், இந்த டாபிக்ல இருந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் 1950இல் இந்திய நிலப்பரப்பின் பகுதி டி மாநிலமாக இருந்தது எது? இந்த question answer optional B, Andaman Nicobar தீவுகள். கீழ்கண்டவற்றில் 1950இல் இந்திய நிலப்பரப்பின் பகுதி டி மாநிலமாக இருந்தது எது? இந்த question answer optional B, Andaman Nicobar தீவுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கேரள மாநிலம் உருவாக்கப்பட்ட வருடம்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, 1956. கேரள மாநிலம் உருவாக்கப்பட்ட வருடம் 1956. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு 1972. மேகாலயா தனி மாநிலமாக உருவான ஆண்டு 1972. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1953. மாநிலங்களின் மறுசீரமைப்பு ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1953.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சட்டத்தால் உத்தராஞ்சல் என்ற பெயர் உத்தரகாண்ட் என்று மாற்றப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, உத்தராஞ்சல் பெயர் மாற்ற சட்டம் 2006. எந்த சட்டத்தால் உத்தராஞ்சல் என்ற பெயர் உத்தரகாண்ட் என்று பெயர் என்று மாற்றப்பட்டது? இந்த question answer optional A, Uttaranchal சட்டம் 2006. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்டது? இந்த question answer optional B, Andhra. இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலம் மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்டது? ஆந்திரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் அன்று அருணாச்சல பிரதேசம் ஒரு முழு மாநிலமாக மாறியது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 20 பிப்ரவரி 1987. டேஸ் அன்று அருணாச்சல பிரதேசம் ஒரு முழு மாநிலமாக மாறியது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 20 பிப்ரவரி 1987. நெக்ஸ்ட் கொஸ்டின், தனி ஆந்திர மாநிலம் கோரி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் டேஸ் ஆவார். இந்த question answer optional A, Potti Sriramulu. தனி ஆந்திர மாநிலம் கோரி உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர் டேஸ் ஆவார். பொட்டி ஸ்ரீராமுலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மதராசு மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டி விருதுநகர் சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த ஆண்டு 1956 அக்டோபர். மதராசு மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் வேண்டி விருதுநகர் சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்த ஆண்டு 1956 அக்டோபர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1966. பஞ்சாப் மாநிலம் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவாக பிரிக்கப்பட்டது எப்பொழுது? 1966. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. மாநிலம் அப்ப அந்த மாநிலத்தோட தோற்றம் கொடுத்துருக்காங்க. கேரளா 1956, நாகாலாந்து 1963, மகாராஷ்டிரம் 1960, ஹரியானா 1966. கேரளா 1956, நாகாலாந்து 1963, மகாராஷ்டிரம் 1960, ஹரியானா 1966. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, 3142. Next question, இந்தியாவில் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, மக்களின் மொழி. மொழி அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது.
இந்தியாவில் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது? மக்களின் மொழி. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் பகுதி பிப்ரவரி 1987ஆம் ஆண்டு இந்திய யூனியனின் 23வது மாநிலமாக்கப்பட்டது. இந்த question answer optional A Mizoram. Dash பகுதி பிப்ரவரி 1987ஆம் ஆண்டு இந்திய யூனியனின் 23வது மாநிலமாக்கப்பட்டது மிசோரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே குறிப்பிடப்பட்டுள்ள இந்திய மாநிலங்களை பற்றி குறிப்புகளில் சரியானது எது? பாம்பேயும் குஜராத்தும் 1960இல் பிரிக்கப்பட்டது. ஜூனாகத் இந்து அரசர்களால் ஆளப்பட்டது. தாரா சிங் ஹரியானாவிற்காக போராடினார். சிக்கிம் இந்தியாவின் 22வது மாநிலமாகியது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1 மற்றும் 4 சரி, 2 மற்றும் 3 தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு மாநிலமாக உருவாகும் போது டேஸ் மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 13. தமிழ்நாடு மாநிலமாக உருவாகும் போது டேஸ் மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன, 13. நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழிவாரிய அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். மொழிவாரிய அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது? மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். நெக்ஸ்ட் கொஸ்டின், நமது தேசியத்தின் அடிப்படை இந்திய ஒன்றியம், ஆனால் மாநிலங்கள் அந்த ஒன்றியத்தின் கால்கள் என கருத்துரைத்த ஆணையம் மாநில மறுசீரமைப்பு ஆணையம். நமது தேசியத்தின் அடிப்படை இந்திய ஒன்றியம், ஆனால் மாநிலங்கள் அந்த ஒன்றியத்தின் கால்கள் என கருத்துரைத்த ஆணையம் மாநில மறுசீரமைப்பு ஆணையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. 1963 இந்திய ஒன்றிய பகுதி சட்டம், 1991 தேசிய தலைநகர் டெல்லி ஒன்றிய பகுதி சட்டம், 1971 நாட்டின் பெருமை அவமதிக்கப்படுவதை தடை செய்யும் சட்டம், 1951 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், 1963 இந்திய ஒன்றிய பகுதி சட்டம், 1991 தேசிய தலைநகர் டெல்லி ஒன்றிய பகுதி சட்டம், 1971 நாட்டின் பெருமை அவமதிக்கப்படுவதை தடை செய்யும் சட்டம், 1951 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ 3 4 1 2. நெக்ஸ்ட் வந்து குடியுரிமை பத்தின என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய குடியுரிமை சட்டம் 1955இன் கீழ் ஒருவர் இந்திய குடிமகனாக வேண்டும் என்றால் என்னென்னு கொடுத்திருக்காங்க. இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும், இந்திய வம்சாவளியாக இருக்க வேண்டும், இந்தியரை மணந்திருக்க வேண்டும், குடியுரிமைக்காக பதிவு செய்திருக்க வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா இந்த இந்தியரை மணந்திருக்க வேண்டும் இது வராது, மற்ற 3 வரும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி 1, 2 மற்றும் 4.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நவீன மக்களாட்சி நாட்டில் குடியுரிமை என்பது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, நாடாளுமன்ற சட்ட உரிமை. ஒரு நவீன மக்களாட்சி நாட்டில் குடியுரிமை என்பது நாடாளுமன்ற சட்ட உரிமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 5 எதை கையாள்கிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இந்திய குடியுரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 5 எதை கையாளுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இந்திய குடியுரிமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியுரிமை பற்றி தொடர்புள்ள சட்ட பிரிவுகளாவன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, சட்டப்பிரிவு 5 to 11. குடியுரிமை பற்றி தொடர்புள்ள சட்ட பிரிவுகளாவன சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றுள் குடிமக்கள் யார் என்பதில் தவறான கூற்றை காட்டுக. குடிமக்கள் முழு சிவில் உரிமைகளை அனுபவிக்கிறார்கள். அரசியல் சமூகத்தின் உறுப்பினர்கள். குடிமக்கள் அரசியல் உரிமைகளை அனுபவிப்பதில்லை. இந்த 3 மட்டும் வராது. இதுல வந்து எது தவறான கூற்றுன்னு தான் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, 3 மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியுரிமை பற்றி சரியான வாக்கியத்தை கூறு. இந்திய அரசியலமைப்பு பகுதி 4இல் உள்ள உறுப்பு 5 to 11 வரை குடியுரிமை குறிக்கிறது. இது தப்பு. ஏன்னா பகுதி 2ல தான் 5 to 11 வரை வரும். அடுத்து, பிறப்பு மற்றும் குடிமை அளிக்கும் செயல் மூலம் ஒருவர் இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு தகுதியானவர். இது சரி. உரிமை துரத்தல், முடிவுக்கு கொண்டு வருதல் மற்றும் இழக்கச் செய்தல் மூலம் ஒருவர் குடியுரிமையை இழக்கலாம். இதுவும் சரி. குடிமகன் மற்றும் அயலார் இருவரும் எல்லா வகையான குடிமை மற்றும் அரசியல் உரிமைகளை பெறுகின்றனர். இது தப்பு. இந்தியாவில் இருக்கிற குடிமகனுக்கு தான் வந்து முக்கியமான உரிமைகள்லாம் வந்து கொடுப்பாங்க, அயலாருக்கு வந்து இருக்காது. அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் பி, 2 மற்றும் 3 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியுரிமை திருத்த சட்டம் 2019 பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது அல்லது எவை உண்மையானவை? இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இந்தியாவில் 6 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்த அனைத்து வெளிநாட்டினருக்கும் குடியுரிமை வழங்கப்படும். ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானிலிருந்து வந்து 31 டிசம்பர் 2014க்கு முன் இந்தியாவிற்குள் நுழைந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள், பார்சிகள் அல்லது கிறிஸ்துவ சமூகங்களின் உட்பிரிவினர்களுக்கு குடியுரிமை. குறிப்பிட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்களுக்கு 12 ஆண்டுகளுக்கு பதிலாக 6 ஆண்டுக்குள் குடியுரிமை வழங்கப்படும்.
குடிமக்களின் தேசிய பதிவேட்டை தயாரிப்பதில் CAA உதவும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 2 மற்றும் 4 சரி. இந்த ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானிலிருந்து வந்து 31 டிசம்பர் 2011க்கு முன் இந்தியாவிற்குள் நுழைந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள், பார்சிகள் அல்லது கிறிஸ்துவ சமூகங்களின் உட்பிரிவினர்களுக்கு குடியுரிமை. இதுவும் குடிமக்களின் தேசிய பதிவேட்டை தயாரிப்பதில் CAA உதவும் அப்படிங்கிறது மட்டும்தான் சரின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமையை பெறும் வழி அல்ல? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சொத்துரிமை பெறுவதன் மூலம். கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமையை பெறும் வழி அல்ல? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சொத்துரிமை பெறுவதன் மூலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சூழ்நிலையில் ஒருவரது இந்திய குடியுரிமையை நீக்க முடியாது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி போர் நடந்து கொண்டிருக்கும் போது. எந்த சூழ்நிலையில் ஒருவரது இந்திய குடியுரிமையை நீக்க முடியாது? போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மற்றும் பிரிவுகள் குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடுகின்றன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பிரிவு 2 அரசியலமைப்பு சட்டம் 5 முதல் 11 வரை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மற்றும் பிரிவுகள் குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடுகின்றன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பிரிவு 2 அரசியலமைப்பு சட்டம் 5 முதல் 11 வரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியுரிமை பெறும் வழிகள். இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிறப்பு, மரபு வழி, பதிவு முறை, இயற்கை மயமாக்கல். இதுல எது மூலம் குடியுரிமை பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து எல்லாமே ஆப்ஷனல் டி, ABC மற்றும் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை எனும் பகுதி சார்ந்த சரியான விடையை கீழே கொடுக்கப்பட்டவற்றுள் தேர்ந்தெடுக்கவும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி விதி 5 to 11 பகுதி 2. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை எனும் பகுதி சார்ந்த சரியான விடையை கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் தேர்ந்தெடுக்கவும். விதி 5 to 11 பகுதி 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமை பற்றி கூறுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பகுதி 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியுரிமை பெறுவது அல்லது நீக்கம் செய்வது எனும் பாராளுமன்றத்தின் அதிகாரமானது இச்சட்ட உறுப்பின் மூலம் ஆகிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி விதி 11. குடியுரிமை பெறுவது அல்லது நீக்கம் செய்வது எனும் பாராளுமன்றத்தின் அதிகாரமானது இச்சட்ட உறுப்பின் மூலம் ஆகிறது. விதி 11. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. ஆர்டிகல் 5 அதாவது சட்டப்பிரிவு 5 இந்திய அரசமைப்பு சட்டம் துவங்கும் பொழுது பெறப்பட்ட குடியுரிமை. சட்டப்பிரிவு 11 குடியுரிமை மீதான பாராளுமன்றத்தின் அதிகாரம். சட்டப்பிரிவு 9 வெளிநாட்டு அரசுகளிடம் குடியுரிமை பெறுதல். சட்டப்பிரிவு 8 வெளிநாட்டில் இந்திய தூதுவர் மூலம் குடியுரிமை பெறுதல். சட்டப்பிரிவு 5 குடியுரிமை சட்டப்பிரிவு 5 வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் துவங்கும் பொழுது பெறப்பட்ட குடியுரிமை. சட்டப்பிரிவு 11 குடியுரிமை மீதான பாராளுமன்றத்தின் அதிகாரம். சட்டப்பிரிவு 9 வெளிநாட்டு அரசுகளிடம் குடியுரிமை பெறுதல். சட்டப்பிரிவு 8 வெளிநாட்டில் இந்திய தூதுவர் மூலம் குடியுரிமை பெறுதல். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம குடியுரிமை, ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள் இந்த டாபிக்ல இருந்தெல்லாம் வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.